இதுதான் நம்ம ECShed கோழிப்பண்ணையோட உட்புற தோற்றம். வெளிப்புற காற்று வந்து எந்த சைடு உள்ளே வராத மாதிரி ரெண்டு பக்கமும் ஃபுல்லாக க்ளோஸ் செய்யப்பட்டிருக்கும். இந்த கீழே இருக்கிற இந்த தொட்டியில் இருக்கிற தண்ணியை வந்து பைப் லைன் மூலமாக சென்சார்ஸ் வந்து மேலே எடுத்துகிட்டு போய் அந்த கூலிங் பேடில் வந்து விழுக வைக்குது. இதுதான் வந்து ஈசி ஷெட்டோட வெளிப்புற தோற்றம். வெளிப்புறத்தில் வந்து ரூஃபிங்ஸ் எல்லாம் எந்த மாதிரி போட்டிருக்கோன்னு பாருங்க. கூலிங் பேடை தவிர வெளியிலிருந்து ரூஃபிங்ஸ் வழியாக ஒரு சொட்டு காற்று கூட உள்ளே போகாத மாதிரி தான் வடிவமைக்கப்பட்டிருக்கும். வணக்கம் நண்பர்களே, ஒரு வார கால இடைவெளிக்கு பிறகு நம்ம Broiler Boss Rajesh சேனலுக்கு உங்களை எல்லாரையும் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா ECShed கோழிப்பண்ணை பற்றி பார்க்க போகிறோம். ECShed கோழிப்பண்ணைனா என்ன, அது எப்படி வேலை செய்யுது, அதில் எவ்வளோ லாபம் வருது, அந்த கோழிப்பண்ணையை போடுறதுக்கு எவ்வளோ செலவாகும், அந்த கோழிப்பண்ணையை போடுறதுக்கு போட்ட முதலீட்டை வர்ற லாபத்திலிருந்து எவ்வளவு நாளில் எடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி ஒரு விரிவான வீடியோவாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நானும் ஒரு ECShed கோழி பண்ணை போடுறதுக்காக ஒரு ECShed போடுறவர்கிட்ட வந்து நான் ஒரு கொட்டேஷன் வாங்கி வச்சுருக்கேன். அவர் வந்து என் தோட்டத்துக்கே வந்து சைட்டு வந்து நேரடியாக பார்த்துட்டு இந்த அளவில் தான் கொண்டு கொட்டேஷன் போடணும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு கொட்டேஷன் கொடுத்துட்டு வந்திருக்காரு. அதை பற்றியும் வந்து விரிவாக வந்து வீடியோவில் வந்து சொல்லியிருக்குது. அதனால் வந்து ஒவ்வொரு தகவலும் ரொம்ப முக்கியமான தகவலாக இருக்கும். அதனால் வந்து கடைசி வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக தெளிவாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், புதுசாக வந்திருக்கிற நண்பர்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற, நார்மலாக நம்ம போட்டு பார்த்துக்கிட்டு இருக்கிற நார்மல் செட் கோழி பண்ணைங்க. இதுதான் நம்ம ECShed கோழி பண்ணையோட உட்புற தோற்றம். வெளிப்புற காற்று வந்து எந்த சைடு உள்ளே வராத மாதிரி ரெண்டு பக்கமும் ஃபுல்லாக க்ளோஸ் செய்யப்பட்டிருக்கும். அதாவது ECShed அப்படின்னா என்ன? என்விரான்மெண்ட் கண்ட்ரோல் சிஸ்டம், சரிங்களா? அதாவது செட்டுக்குள்ள கோழிகளுக்கான வெப்பநிலை, காற்றோட்டம், ஈரப்பதம், லைட்டிங்கு ஆகியவை எல்லாத்தையும் வந்து நம்ம சென்சார் மூலமாக நம்மளே கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கக்கூடிய செட்டு தான் வந்து ECShed. சாதாரணமாக நார்மல் ஓப்பன் செட்டில் வந்து நம்மளால் கிளைமேட் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஆனால் ECShedல வந்து கோழிகளுக்கு 24 மணி நேரமும் வந்து கம்ஃபர்ட் சோன் நம்மளால் வந்து கிரியேட் பண்ணி கொடுக்க முடியும். சாதாரண செட்டுக்கும் நார்மல் செட்டுக்கும் இருக்கிற நார்மல் வேரியன்ஸ் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. ஒவ்வொன்றும் சொல்கிறேன் பாருங்க. சாதாரணமாக நம்ம போடக்கூடிய ஓப்பன் செட் வந்து பார்த்தீங்கன்னா நீளம் அதிகமாகவும் அகலம் வந்து ஒன்று 22 அடி அல்லது 27 அடியாகவும் தான் போடுவோம். அதுக்கு மேலே நம்ம போனோம்னா நம்ம ஏர் சர்க்குலேஷன் வந்து கரெக்டாக கொடுக்க முடியாது, மெயின்டைன் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு 22 அடி போடுவோம் அல்லது 27 அடி போடுவோம், அவ்வளோதான் போடுவோம். ஆனால் வந்து ஈசி செட்டுக்கு வந்து நீளம் அகலம் அந்த மாதிரி போட வேண்டிய தேவை இல்லை. நீளம் எவ்வளவா இருந்தாலும் சரி, அகலம் எவ்வளவா இருந்தாலும் சரி, கோழிப்பண்ணை வந்து பாக்ஸ் மாதிரி வந்தாலும் சரி, செவ்வக மாதிரி வந்தாலும் சரி, எப்படி வேணாலும் போடலாம். அடுத்தது வந்து கோழி பிளேஸ்மெண்ட்டு. நம்ம நார்மல் ஓப்பன் செட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7000 ஸ்கொயர் ஃபீட் இருக்குன்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1.25ங்கிற ரேஞ்சில் வந்து ஒரு 5500 கோழி பிளேஸ்மெண்ட் பண்ணுவாங்க.
அதே வந்து ECShedல வந்து 7000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து 9350 கோழி வந்து பிளேஸ்மெண்ட் பண்ணுவாங்க. ஏன்னா வந்து நம்ம நார்மல் ஓப்பன் செட்டில் வந்து 1.25ங்கிற ஸ்கொயர் ஃபீட் கணக்கில் வந்து நமக்கு பிளேஸ்மெண்ட் பண்ணுவாங்க. ECShedல வந்து 0.75 அளவில் தான் வந்து நமக்கு பிளேஸ்மெண்ட் கொடுப்பாங்க. அதனால வந்து நம்ம நடக்கிறதுக்கும் மஞ்சி களை சுடுறதுக்கு மட்டும் இடம் இருந்தால் போதும், கோழி வந்து செட்டு ஃபுல்லாக கோழி இருக்கும். கேப் டேஸ் அடுத்து பார்த்தா நம்ம நார்மல் ஓப்பன் செட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 25 நாள்லேருந்து 30 நாள் கழிச்சு தான் நெக்ஸ்ட் பேட்ச் வந்து குஞ்சு வரும். ஆனால் இதில் வந்து கேப் டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா 10 நாள், அதிகபட்சமாக 10 நாள், 7 நாள்லேயே குஞ்சு வர்ற கம்பெனியெல்லாம் இருக்காங்க. அதிகபட்சமாக 10 நாளுக்குள்ள ஒரு பேட்ச் முடிச்சு இன்னொரு பேட்ச் நம்ம குஞ்சு விட்டுருவாங்க. நம்ம பண்ண ரெடி பண்ணுறது மட்டும்தான் வேலை. இதில் ECShedல பார்த்தீங்கன்னா கம்பெனி வந்து ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. நீங்கள் ECShed போட்டிங்கன்னா கம்பெனிஸ் வந்து எல்லா கம்பெனிஸும் உங்களை தேடி வரும். ரொம்ப தூரமாக இருக்கிற கம்பெனி கூட உங்கள் செட்டுக்கு வந்து பிளேஸ்மெண்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. பெரிய அளவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி கோழி பண்ண ஆரம்பிக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து ஃபியூச்சர் கோல்ஸை வந்து கண்டிப்பாக ECShed இருக்கும். ஏன்னா ஃபியூச்சரில் வந்து ECShed தான் வந்து நீடிச்சு நிற்க போகுது. இந்த ECShedல வந்து வேலை வந்து மிக மிக குறைவு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு வந்து இதில் வந்து 4 பேட்சை எடுப்பாங்க, 4 பேட்ச் கொடுப்பாங்க. ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் செட்டில் 4 பேட்ச் எடுத்தால் நம்ம ECShedல வந்து பார்த்தீங்கன்னா 7 பேட்ச் எடுத்துடலாம். சரி, இப்போ நார்மல் டிஃப்ரென்ஸ் பார்த்தாச்சு. ஒன்று ECShedஓட ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாம் பார்த்துடலாம். ECShedக்கு வந்து முக்கியமான பகுதிகள் என்னென்ன தெரியுங்களா? ஒவ்வொன்றா பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து கூலிங் பேடு, செகண்ட் வந்து எக்ஸாஸ்ட் ஃபேனு, மூணாவது வந்து automatic feeder drinker system, insulation roofing system, அடுத்து lighting system. First cooling pads பற்றி பார்க்கலாம். இந்த கூலிங் பேட்ஸோட ஒர்க் என்ன தெரியுங்களா? வெளியிலிருந்து வர்ற சூடான காற்றை வந்து இந்த கூலிங் பேட்ஸ் வழியாக வந்து வரும்போது அந்த கூலிங் பேட்ஸ் வந்து அந்த காற்றை வந்து குளிரான காற்றை வந்து மாற்றி அனுப்புது. முதல்ல வந்து நம்ம வந்து உள்ள இருக்கிற ECShedல வந்து உள்ள வெப்பநிலை வந்து 21 டிகிரி 22 டிகிரி நம்ம செட் பண்ணோம்னா அந்த வெப்பநிலை வந்து அப்படியே தான் மெயின்டைன் ஆகிட்டு இருக்கும். வெப்பநிலை லேசாக ஏறும்போது 22லேருந்து 23க்கு வரும்போது என்ன ஆகும்னா அந்த கூலிங் பேடில் கீழே இருக்கிற தண்ணி எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக மோட்டர் வழியாக வந்து அந்த கூலிங் பேடில் வந்து நனைச்சு விட்டுரும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக வெளியில் இருக்கிற காற்று வந்து நம்ம அந்த கூலிங் பேட் வழியாக உள்ளே வரும்போது அது குளிர்ந்த காற்றை வந்து நம்ம உள்ள இருக்கிற குளிர் நிலையை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கும், டெம்பரேச்சர் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கும். அந்த 22 டிகிரி செல்சியஸ்லேயே மெயின்டைன் ஆகிட்டு இருக்கும். இந்த கீழே இருக்கிற இந்த தொட்டியில் இருக்கிற தண்ணியை வந்து பைப் லைன் மூலமாக சென்சார்ஸ் வந்து மேலே எடுத்துகிட்டு போய் அந்த கூலிங் பேடில் வந்து விழுக வைக்குது. அந்த கூலிங் பேடில் விழுக வைக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக அந்த கூலிங் பேட் நனைஞ்சு அந்த வெளியிலிருந்து வர்ற காற்றை வந்து உள்ள கூலிங்காக அனுப்புது. இந்த வெளியிலிருந்து காற்று உள்ளே வர்றதுக்கு இந்த கூலிங் பேடு வழி மூலமாக தான் ஒரே வழி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது எக்ஸாஸ்ட் ஃபேனுங்க. இந்த எக்ஸாஸ்டோட ஃபேனோட வேலை என்ன தெரியுங்களா? பண்ணையோட கூலிங் பேட் இருக்கிறதுக்கு அப்படியே ஆப்போசிட் சைடில் வந்து நமக்கு எக்ஸாஸ்ட் ஃபேன் இருக்கும். அந்த எக்ஸாஸ்டோட ஃபேனோட வேலை என்னன்னா ஒரு 4 எக்ஸாஸ்ட் ஃபேன் 5 எக்ஸாஸ்ட் ஃபேன் நம்ம நீளத்துக்கு தகுந்தாப்படி வச்சிருப்போம். அது வந்து உள்ள இருக்கிற காற்றையெல்லாம் வந்து ஃபுல்லாக வெளியே ஏற்றிக்கிட்டே இருக்கும். உள்ள இருக்கிற காற்று கொஞ்ச நேரம் கூட நிற்க விடாது, ஃபுல்லாக வெளியேற்றிக்கிட்டே இருக்கும். வெளியில அந்த கூலிங் பேட் வழியாக இருக்கிற காற்று வந்து உள்ளே வந்துக்கிட்டே இருக்கும். அந்த எக்ஸாஸ்ட் ஃபேன் எவ்வளோ தூரம் வெளியேற்றும்னா அந்த எக்ஸாஸ்ட் ஃபேனுக்கு முன்னாடி 40-50 அடிக்கு வந்து எந்த ஒரு பொருளும் இருக்க முடியாது. காற்று வந்து ஃபுல் ஃபோர்ஸாக அடிக்கும். அந்த அளவுக்கு வந்து வெளியேற்றும். இப்போ நீங்களே ஒரு பண்ண போடுறோன்னு முடிவு பண்ணிட்டாலும் அந்த எக்ஸாஸ்ட் ஃபேன் வந்து ஒரு இப்போ நம்ம காட்டில் வந்து பண்ண போடுறோம், அந்த எக்ஸாஸ்ட் ஃபேன் வந்து 50 அடிக்கு காற்றை தள்ளுதுன்னா அந்த 50 அடிக்கு வந்து அடுத்தவங்க காட்டெல்லாம் பார்த்துக்கணும். அந்த 50 அடிக்குள்ள நம்ம காட்டுக்குள்ளேயே 50 அடி எக்ஸஸ் பண்ண இடம் விட்டு பண்ண போட்டுக்கணும். அந்த அளவுக்கு ஃபோர்ஸாக தள்ளும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஏர் சர்க்குலேட்டிங் உள்ளே வந்து சூப்பராக இருக்கும். இந்த அமோனியா ஸ்மெல்லாம் சுத்தமாக வராது, அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். அடுத்து ஆட்டோமேட்டிக் ஃபீடிங்கு, ஃபீடரு ட்ரிங்கிங் பற்றி பார்த்துருவோம். இந்த ஆட்டோமேட்டிக் ஃபீடிங் ட்ரிங்கர் வந்து உங்களுக்கு சுருக்கமாக சொல்கிறேன் கேளுங்க. நம்ம பண்ண ECShed கட்டியிருக்கோம்னா அந்த ஃபீட் ரூம் கட்டியிருப்போம். ஃபீட் ரூம்லேயே வந்து ஃபீடு கொட்டுறதுக்கான ஒரு குழி இருக்கும். அந்த இதில் வந்து ஃபீட் ரூமில் வந்து நம்ம ஒரு நாளைக்கு தேவையான மூட்டையை ஃபுல்லாக ஒரே டைமில் நம்ம பிரித்து கொட்டிடுறோம். அதை என்ன பண்ணுதுன்னா சென்சார் மூலமாக அது பைப்பில் எடுத்துகிட்டு போயிட்டு கரெக்டாக ஃபீடர் ட்ரிங்கர்களுக்கு வந்து கொடுக்குது. எல்லாமே மோட்டார் சிஸ்டம் தான், நம்ம மேன் பவர் எதுவுமே கிடையாது. நம்ம ஒரே இடத்துல பிரித்து கொட்டிட்டா போதும், ஆட்டோமேட்டிக்காக எல்லா ஃபீடர்ஸ்க்கும் போயிடுது. அந்த இடத்துல வந்து கோழி கொத்த கொத்த எவ்வளோ ஃபீடு குறையுதோ அவ்வளோ ஃபீடு வந்து சென்சார் மூலமாக மானிட்டர் பண்ணி அவ்வளோ ஃபீடு வந்து அங்கே மோட்டார் மூலமாக போயிடுது. நம்ம பண்ணைக்குள்ளே இருக்கும்போதே, நான் ECShedக்குள்ளே போனேன், அந்த இருக்கும்போதே வந்து அந்த மோட்டாரில் ஃபீடு போகிற சவுண்டு கேட்டுச்சு. நல்ல ஒரு சிஸ்டம் தான். ஏன்னா வந்து இது மூலமாக கிடைக்கிற ஒரு நன்மை என்னன்னா, நமக்கு வந்து கோழிக்கு வந்து அது கொத்த கொத்த வந்து அதுக்கு ஃப்ரெஷ் ஃபீடாக போய்கிட்டே இருக்கும். நம்ம ஃபீடரில் போட்டு வச்சிருந்தோம்னா நம்ம அதில் பவர்லாம் வந்து வாசமெல்லாம் போயிருக்கும். இதில் வந்து ஃப்ரெஷ் ஃபீடாக அது கிடச்சிக்கிட்டே இருக்கிறதுனால நம்ம FCR நல்லா மெயின்டைன் பண்ணலாம். கோழிகளுக்கு வந்து கன்வர்ஷன் நல்லா இருக்கும், நல்ல வெயிட் கெயின் வந்து குறைவில்லாமல் நல்லா கிடைக்கும். அந்த தீனியில் வந்து நம்ம எவ்வளோ எனர்ஜி கொடுத்துருக்கோமோ, ஒரு நாளைக்கு எவ்வளோ டே கெயினுக்கான எனர்ஜி கொடுத்துருக்கோமோ அவ்வளோ டே கெயின் கண்டிப்பாக கிடைச்சிரும். இது மூலமாக பார்த்தீங்கன்னா நமக்கு மேன் பவர் வந்து ரொம்ப கம்மி. மேன் பவர் கம்மின்னா ஃபீடு போடுற வேலை இல்லை, ஒரு டைம் பிரித்து கொட்டிட்டா போதும். உள்ளே வந்து மஞ்சி களைச்சி விட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு மட்டும் ஒரு ஆள் இருந்தால் போதும், மற்றபடி வேற எந்த இதுக்கும் தேவையில்லை. இதுதாங்க வந்து ECShed feet room. இந்த ஃபீட் ரூமில் வந்து மூட்டை வந்து அங்கனக்கே எடுத்து பிரித்து கொட்டுறாப்படி ஈஸியாக இருக்கும். இந்த குழியில் வந்து நம்ம வந்து ஒரு 20 30 மூட்டை 40 மூட்டை கொட்டுற அளவுக்கு இருக்கும். நம்ம அதில் இருக்கிற மூட்டையை ஃபுல்லாக மொத்தமாக கொட்டிட்டோம்னா தேவைக்கு தகுந்தாப்படி இந்த பைப்பில் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து அந்த மோட்டார் மூலமாக எடுத்துகிட்டு வந்து இந்த ஃபுல்லாக இதில் வந்து நிறச்சி வச்சிரும். இதில் நிறச்சி வச்சதுக்கப்புறமா வந்து இப்போ அந்த லாஸ்ட்டில் வந்து நமக்கு வந்து ஃபீடு வந்து கோழி சாப்பிட்டு நமக்கு ஃபீடு தீருதுன்னா சென்சார் வந்து 3 சென்சார் இருக்கும். அந்த லாஸ்ட்டில் ஒன்று, சென்ட்ரல் ஒன்று, இந்த பாயிண்ட்ல ஒன்று. உங்களுக்கு எங்கே ஃபீடு கோழி சாப்பிட்டு தீர்ந்தாலும் 100 கிராம் தீருதுன்னா அந்த 100 கிராம் வந்து மோட்டார் ஓடி டக்குன்னு போய் அங்கே ரீப்ளேஸ் ஆயிரும். அடுத்து வந்து இன்சுலேஷன் ரூஃபிங்ஸ் பற்றி பார்க்கலாம். இன்சுலேஷன் ரூஃபிங்ஸ் பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ECShedல வந்து காற்று உள்ளே வர்றதுக்கு வந்து இந்த கூலிங் பேட் நான் காட்டினா பார்த்தீங்களா, அந்த கூலிங் பேட் வழியாக மட்டும்தான் காற்று உள்ளே வர முடியும். காற்று வெளியில் போகிறதுக்கு எக்ஸாஸ்ட் ஃபேன்ஸ் மூலமாக மட்டும்தான் வெளியில் போக முடியும். ஆக எக்ஸிட்டு அவுட்டு இது ரெண்டுக்கு மட்டும்தான் வழி. அதுக்கு மற்றதெல்லாம் வந்து ஃபுல்லாக க்ளோஸ் ஆகிருக்கும். அந்த ஃபுல்லாக க்ளோஸ் ஆகிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்சுலேஷன் ரூஃபிங்ஸ் மூலமாக தான் க்ளோஸ் பண்ணியிருப்போம். ஏன்னா வந்து வெயிலோட தாக்கம் வந்து வெயில் மழை வெளியில் எது பண்ணாலும் வந்து உள்ள கிளைமேட் அஃபெக்ட் ஆகாத மாதிரி நம்ம செட் பண்ணி வச்சிருக்கிற சென்சார் மூலமாக செட் பண்ணி வச்சிருக்கிற கிளைமேட் வந்து எதுக்கும் அஃபெக்ட் ஆகாது. அதுக்காக தான் வந்து இன்சுலேஷன் ரூஃபிங்ஸு ஃபுல்லாக கவராக இருக்கும். நம்ம கோழிகளுக்கு வந்து ஒரே டெம்பரேச்சர் ஒரே லைட்டிங்ஸ் வந்து மெயின்டைன் பண்ணுறதுனால நமக்கு வந்து கோழிகளுக்கான FCR வந்து ரொம்ப நல்லா நிற்கும். அடுத்து நம்ம முக்கியமாக பார்க்க போகிறது வந்து லைட்டிங் சிஸ்டம். லைட்டிங் சிஸ்டம் வந்து பார்த்திங்கன்னா 24 மணி நேரம் லைட்டிங் சிஸ்டம் இருக்கணும். இது லைட் போட்டால் மட்டும்தான் உள்ள வெளிச்சம், இல்லைன்னா வெளில வெளிச்சம் கிடையாது. அதனால் பகல் இரவு எல்லாமே வந்து அதுக்கு ஒரே வெளிச்சமாக தான் இருக்கும். ஒரே வெளிச்சத்தை வந்து நம்ம 24 மணி நேரம் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறனால கோழிகள் வந்து தங்குதடை இல்லாமல் ஃபீடு வந்து எடுத்துக்கிட்டே இருக்கும். இதுதான் வந்து ஈசி செட்டோட வெளிப்புற தோற்றம். வெளிப்புறத்தில் வந்து ரூஃபிங்ஸ் எல்லாம் எந்த மாதிரி போட்டிருக்கோன்னு பாருங்கள். கூலிங் பேடை தவிர வெளியிலிருந்து ரூஃபிங்ஸ் வழியாக ஒரு சொட்டு காற்று கூட உள்ளே போகாத மாதிரி தான் வடிவமைக்கப்பட்டிருக்கும். இதுதான் ஈசி செட்டோட உள்புற தோற்றம். உள்ளே வந்து உள்ளே வந்தோம்னா 22 டிகிரி செல்சியஸில் வந்து நம்ம கூலிங்காகவே எப்போவுமே இருக்கும். அந்த மாதிரி நம்ம கன் பாயிண்டில் தான் வந்து நம்மளோட கிளைமேட் கண்ட்ரோல் இருக்கும். அதனால் வந்து கோழிகளுக்கு வந்து கேப்பே இல்லாமல் செட்டு ஃபுல்லாக கோழி இருக்கிற மாதிரி அதிக அளவில் தான் விடுவோம். 0.75ங்கிற அளவில். இந்த கோழி சாப்பிட்ற ஃபீடர் பாருங்கள், ஆட்டோமேட்டிக் ஃபீடருங்கிறதுனால கோழி சாப்பிட சாப்பிட கோழி வந்து ஃபீடு வந்து அதில் ரீப்ளேஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். கிளைமேட் கண்ட்ரோலாக கூலிங்காக இருக்கிறனால கோழிகள் வந்து எங்கேயும் ஓடுறதுக்கு வழி இல்லை, ஒடியறதுக்கு வழி இல்லை. அதனால் வந்து வெயிட் கெயின் ஃபுல்லாக கிடைக்கும். வெயிட் லாஸ் ஆகிறதுக்கு சான்ஸே கிடையாது. மேலே நீங்கள் பார்க்குற ரூஃபிங் வந்து பார்த்திங்கன்னா டபுள் ரூஃபிங்கு. அதனால் வெளியில் அடிக்கிற வெயில் வந்து ஒரு சொட்டு ஹீட்டும் கூட உள்ளே வராது. நம்ம கண்ட்ரோல்லேயே வந்து எப்போவுமே கிளைமேட் வந்து நம்ம கண்ட்ரோல்லேயே இருக்கும். அதுக்காக தான் டபுள். அப்புறம் இந்த ஈசி செட்டால் வந்து என்னென்ன நன்மைகள்னு வந்து ஒவ்வொன்றா பார்த்துருவோம். இதில் வந்து ஓப்பன் செட்டை விட நிறைய அட்வான்டேஜ் இருக்குது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா மார்ட்டாலிட்டி வந்து ரொம்ப குறைவாக இருக்கும், சரிங்களா? அதாவது நம்ம கிளைமேட் வந்து ஃபுல்லாக உள்ள கண்ட்ரோல் இருக்கிறனால ஹீட் ஸ்ட்ரோக் மார்ட்டாலிட்டி வந்து சுத்தமாக போகாது. இந்த ஹீட் ஸ்ட்ரோக் மார்ட்டாலிட்டி தான் வந்து மிகப்பெரிய தலைவலியாகவே இருக்கும். இந்த ஈசி செட்டில் வந்து நமக்கு ஹீட் ஸ்ட்ரோக் மார்ட்டாலிட்டி அறவே கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 18,000 கோழி வளர்த்துறீங்கன்னா ஒரு நாளைக்கு 4, 5 அந்த லெவலில் தான் போகும். மற்றபடி மார்ட்டாலிட்டி போகாது. இதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு FCR level வந்து சூப்பராக நிற்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு ஆட்டோமேட்டிக் ஃபீடிங் வந்து இருக்கிறதுனால கோழி சாப்பிட சாப்பிட அது வந்து ரீப்ளேஸ் ஆகிட்டே இருக்கிறனால உங்களுக்கு வந்து கோழி வந்து அன்சைஸ் கோழிகள் இருக்கவே இருக்காது. கோழிகளோட க்ரோத்திங் வந்து பார்த்திங்கன்னா ஒரே யூனிஃபார்மாக இருக்கும். அதாவது கோழி வந்து 2 கிலோ இருந்துச்சுன்னா எல்லா கோழியும் 2 கிலோ இருக்கும். அதே மாதிரி சேவல் 2.25 இருந்துச்சுன்னா எல்லா சேவலும் 2.25 இருக்கும். அந்த மாதிரி க்ரோத்திங் யூனிஃபார்மிட்டியாக இருக்கும். அன்சைஸ் கோழிகள் வரவே வராது. அதனால் வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆவரேஜ் அதிகமாக கிடைக்கும். FCR வந்து ரொம்ப சூப்பராக நிற்கும். ஒரு வருஷத்தில் வந்து அதிகபட்சமாக வந்து நம்ம 7 பேட்ச் எடுக்கலாம். இதில் வந்து 4 பேட்ச் தான் எடுக்க முடியும். அதிகபட்சமாக பார்த்தோம்னா ரொம்ப ரேராக 5 பேட்ச் எடுக்கலாம். இதில் வந்து 7 பேட்ச் வந்து கன்ஃபார்மாக எடுக்கலாம். அதில் வந்து இந்த ஓப்பன் செட்டில் இல்லாத இந்த செட்டில் இருக்கிற செலவுகள்னு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிசிட்டி பில்லு ரொம்ப அதிகமாக வரும். ஏன்னா வந்து பவர் ஹவுஸ், ஜென்ரேட்டரு அது இதுன்னு எல்லாம் மெயின்டெனன்ஸ் பண்ணணும். எலக்ட்ரிசிட்டி பில் ரொம்ப ஜாஸ்தியாக வரும். அது இல்லாமல் மந்த்லி மெயின்டெனன்ஸ் வந்து எல்லா சென்சார் எல்லா மோட்டாரும் வந்து கண்டிப்பாக மந்த்லி மெயின்டெனன்ஸ் பண்ணியே ஆகணும். இது வந்து நம்ம இந்த செலவுகளில் வந்து இந்த லிஸ்ட்டு வந்து சேரும். ஓரளவுக்கு ஈசி செட்டை பற்றி பார்த்தாச்சு. அடுத்து வந்து நானும் வந்து ECShed போடுறதுக்காக வந்து ஒருத்தர்கிட்ட வந்து கொட்டேஷன் வாங்கியிருக்கேன். அவர்கிட்ட வந்து அவரை பற்றி நான் எல்லாம் விசாரிச்சுட்டு எல்லா பக்கம் நிறையா வந்து ECShed போட்டுட்ருக்காரு. ECShed போட்டு கொடுத்துருக்காரு. அவர் போட்ட பண்ண எல்லாமே நான் போய் பார்த்துட்டு ஒரு இன்ஸ்பிரேஷன் ஆகி தான் வந்து நானும் ECShed போடலாம்னு சொல்லி கொட்டேஷன் வாங்கியிருக்கேன். 250 அடி நம்ம தோட்டத்துக்கு வந்து சைட்டுக்கு வந்து பார்த்துட்டு நேரில் வந்து விசிட் பண்ணி பார்த்துட்டு 250 அடி நீளம் 46 அடி அகலம் போடலான்னு சொல்லி கொட்டேஷன் கொடுத்துட்டு போயிருக்காரு. அந்த கொட்டேஷன் படி பார்த்தோம்னா நமக்கு வந்து எவ்வளோ எவ்வளோ விலையாகும்னு சொல்லி நான் கடைசியில் சொல்கிறேன். அதுபடி பார்த்தோம்னா நம்ம வந்து நமக்கு வர்ற லாபத்துக்கும் அந்த கொட்டேஷன் அமௌண்ட்டுக்கும் எவ்வளோ நாளில் வந்து நம்ம அதை போட்ட காசை திரும்ப எடுக்க முடியுங்கிறத பற்றி ஒரு ஓரலாக அப்ராக்சிமேட்டாக ஒரு கணக்கு பார்த்துருவோம். இப்போ 250 அடி நீளம் 46 அடி அகலம்னு வந்து பார்த்தோன்னா அதுக்கு நம்ம ஸ்கொயர் ஃபீட் கணக்கு போட்டு பார்த்தோம்னா 11,500 ஸ்கொயர் ஃபீட் வரும். சரிங்களா? அதுக்கு வந்து நம்ம நார்மல் கோழி பண்ணை, நம்ம நார்மல் ஓப்பன் செட் கோழி பண்ணைக்கு வந்து பார்த்திங்கன்னா 9200 சிக்ஸ் விடுவாங்க. ஆனால் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஈஸி செட்டுக்கு வந்து 0.75 வீதத்தில் விடும்போது 16,500 சிக்ஸ் விடுவாங்க. சரிங்களா? அந்த 16,500 சிக்ஸில் 300 சிக்ஸு வந்து மார்ட்டாலிட்டி போயிட்டாலும் நமக்கு வந்து 16,200 கோழி வந்து மீதி இருக்கும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 45 நாளில் விட முடியாது. ஈஸி செட்லாம் வந்து ஃபுல்லாக ECShed ஃபுல்லாக இருக்கிறனால 35 நாள் அதிகபட்சத்தில் எடுத்துருவாங்க, லிஃப்டிங் பண்ணிடுவாங்க. 35 நாளில் வந்து பார்த்திங்கன்னா ஆவரேஜாக வந்து 200 250 200ல வந்துடும். நம்ம 200 கணக்கு வச்சு போடுவோம் ஆவரேஜாக. 16,200 கோழி வந்து 200க்கு ஆவரேஜ் வச்சு போடும்போது 34 டன் வரும். சரிங்களா? அது 34 டன் வந்து வரும். அதுக்கு வந்து எஃப்சிஆர் கணக்கு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நமக்கு நல்லா தான் நிற்கும். எஃப்சிஆர்லாம் சூப்பராக நிற்கும். 13 ரூபா ஆவரேஜாக வாங்கலாம் நம்ம கிலோவுக்கு. கண்டிப்பாக 13 ரூபா வாங்கலாம் ஈஸி செட்டில். 13 ரூபா ரேஞ்சில் நம்ம வச்சு போட்டு பார்த்தோம்னா நமக்கு வந்து கிடைக்கிற அமௌண்ட் வந்து ஒரு பேட்சுக்கு வந்து எவ்வளோ கிடைக்கும்னா 4,52,000 ரூபா கிடைக்கும். 4,52,000 ரூபாயில் வந்து நீங்கள் 1 லட்சம் 1.25 லட்சம் நீங்கள் செலவில் போட்டாலும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 லட்சம் நிற்கும். இப்போ நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு வருஷத்துக்கு வந்து 7 பேட்ச் கணக்கு போட்டோம்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 24 லட்ச ரூபா வருஷம் நிற்கும். நம்ம வந்து கண்ட்ரோலாக கம்பெனிக்காரங்கிட்ட சொல்லி எல்லாமே கரெக்ட் பண்ணி விட்டால் நம்ம 7 பேட்ச் விட்டுறலாம். நீங்கள் ஈஸி செட்டில் வந்து நீங்கள் அசால்ட்டாக விட்டால் 4 பேட்சும் கூட விட்டு எடுக்கலாம். அதை பற்றி யாரும் கேட்க போகிறது? ஏன்னா 7 பேட்ச் வந்து ஈஸி செட்டில் வந்து கண்டிப்பாக எடுக்கணும். அப்படி எடுக்கிறவங்களுக்கு வந்து வருஷம் 24 லட்ச ரூபா வந்து வருதுன்னா உங்களுக்கு 7 பேட்ச் கணக்கு நீங்கள் போடுங்க. இல்லை ஒரு பேட்சுக்கு வந்து 3 லட்சம் சில்லறையும் வருதுன்னா 7 பேட்சுக்கு வந்து 24 லட்ச ரூபா வந்துடும் ஒரு வருஷத்துக்கு. 7 பேட்சுக்கு வந்து 24 லட்ச ரூபா வந்துடும். ஒரு வருஷத்துக்கு 24 லட்ச ரூபா வந்துடும். நமக்கு வந்து கொடுத்துருக்கிற கொட்டேஷன் படி இந்த 16,500 குஞ்சு விடுற மாதிரி ஒரு ECShed போடுறதுக்கு வந்து 85 லட்ச ரூபா வந்து செலவாகுங்க. 85 லட்ச ரூபா வந்து செலவாகும். அது வந்து ஜென்ரேட்டர் பவர் ஹவுஸ் இல்லாமல் அதுக்கு வந்து எப்படி பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு ஒரு 2-3 லட்ச ரூபா வந்துடுறதுனால உங்களுக்கு 90 லட்ச ரூபா வந்து கன்ஃபார்ம் வந்துடும். இன்வெஸ்ட்மெண்ட் முதலீடு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 4 வருஷத்தில் எடுக்கலாம். அதனால தான் இப்போ வந்து பெரிய அளவில் பண்ண ஆரம்பித்து தொழில் நடத்துகிறோம்னு நினைக்கிறவங்களாம் ஈஸி செட்டுக்கு வந்து பண்ண போடுறாங்க. ஆனால் இந்த ஈஸி செட்டில் வந்து சில சேலஞ்சஸ் இருக்குது, ட்ராபேக்ஸ் இருக்குது. அதெல்லாம் என்னென்னு ஒன்று ஒன்றா பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு வந்து இனிஷியல் இன்வெஸ்ட்மெண்ட்டு 90 லட்ச ரூபா, கிட்டத்தட்ட 1 கோடி ஆயிடுது 16,500 கோழி வளர்த்துற மாதிரி போடுறதுக்கு.
இனிஷியல் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து கொஞ்சம் இதாகும். நம்ம வேணால் வந்து பேங்க்கில் லோன் கிடைக்கிற மாதிரி இருந்ததுன்னா ட்ரை பண்ணலாம், பண்ணி பார்ப்போம். நானும் இது அடுத்த ஸ்டெப்பு வந்து பேங்க்கில் லோன் தான் கேட்கலான்ட்டு இருக்கிறேன். அடுத்ததாக வந்து கரண்ட்டு பில்லு. நம்ம ஓப்பன் செட்டுக்கு மாதிரியெல்லாம் கிடையாதுங்க. தனியாக பவர் ஹவுஸ் மாதிரி ஒரு நல்ல பவர் ரூம் வைக்கணும். மோட்டார்ஸ் எல்லாம் வந்து எந்நேரமும் ஆன்லேயே இருக்கும். லைட்டிங்ஸ் வந்து 24 மணி நேரம் ஆன்லேயே இருக்கும். சென்சார்ஸ் எல்லாமே இருக்கும். அதனால் வந்து இது நம்ம பவர் ஹவுஸ் மெயின்டெனன்ஸ் வந்து கண்டிப்பாக கரண்ட்டு பில்லு ஜாஸ்தியாக வரும். அடுத்து மோட்டார்ஸு, சென்சார்ஸ் எல்லாம் வந்து மந்த்லி மந்த்லி ப்ராப்பராக நம்ம வந்து சர்வீஸ் பண்ணியே ஆகணும். இந்த ப்ராப்பராக மந்த்லி மெயின்டெனன்ஸ் இல்லைன்னா ஏதோ ஒரு நேரத்தில் அவுத்துடும்போது நமக்கு வந்து என்ன பண்ணுறதுனே புரியாமல் போயிடும். அதனால் வந்து ப்ராப்பர் மந்த்லி மெயின்டெனன்ஸ் கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். ஸ்கில்டு லேபர்ஸுங்க. லேபர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்ம ஓப்பன் செட்டில் இருக்கிற மாதிரி வந்தால் அந்த வேலையை மட்டும் பார்த்துட்டு போகிற மாதிரி லேபர்ஸை விட வந்துட்டாங்கன்னா இந்த வேலையும் பார்த்துட்டு இடையில ஒரு கரண்ட்டு போகுது, ஜென்ரேட்ரு ஆட்டோமேட்டிக் ஆன் ஆகிக்கிறதில்ல ஜென்ரேட்ரு. அது இல்லாமல் வந்து ஏதாவது உள்ளே வந்து டெக்னிக்கல் ப்ராப்ளம்ஸு அந்த இது மாதிரி கொஞ்சம் கரண்ட்டு வேலையும் தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா அதுக்கும் கொஞ்சம் நல்லா அந்த ஸ்கில்டு லேபர்ஸுங்கிறத நான் அதை அந்த விஷயமாக தான் நான் சொல்கிறேன். ஸோ நண்பர்களே, இதுதான் வந்து ECShedஓட முழு விளக்கமான வீடியோ. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் போட்டேன். உங்களுக்கு இன்னும் வீடியோ இன்னும் உங்களுக்கு இன்னும் ECShedஐ பற்றி தகவல் தேவைப்பட்டால் ஒவ்வொரு தகவலும் தனித்தனியாக வந்து நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அதுக்கான விளக்கமான வீடியோ போடுறேன். பெரிய அளவில் இன்வெஸ்ட்மெண்ட் செஞ்சு கோழி பண்ணை வச்சு நடத்தணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் ECShedல வந்து முதலீடு செய்யலாம். ஏன்னா இனிமேல் ஃப்யூச்சர் வந்து ECShed மட்டும்தான், ECShed தான் ஃப்யூச்சரு. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் இன்னும் யூஸ்ஃபுல் டாபிக்ஸோட சந்திப்போம். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். உங்களுக்கு மேலும் ஏதாவது தகவல் தேவைப்பட்டால் கமெண்ட்டில் சொல்லுங்கள், அதுக்கு தனியாக ஒரு வீடியோ போடுவோம்.